வெலிங்டன் நீர்த்தேக்கத்தில் இருந்து விவசாயத்திற்கு பாசனத்திற்காக தண்ணீரை செயற்பொறியாளர் அருணகிரி திறந்து வைத்தார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே கீழ்செருவாயில் மிகப்பெரிய வெலிங்டன் நீர்த்தேக்கம் உள்ளது. இந்த நீர்த்தேக்கம் மூலம் இப்பகுதியைச் சேர்ந்த சுமார் 24,000 ஏக்கர் விவசாய நிலம் பாசன வசதி பெற்று வருகின்றன. இந்த ஏரி 1876 கட்டப்பட்டது. இதன் முழு கொள்ளளவு 2580 மில்லியன் கன அடி. நீர்த்தேக்கத்தின் நீர்மட்ட உயரம் 29.72 அடி. இவற்றின் பாசன தலைப்பு மதகுகள் மூலம் பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. திட்டக்குடி மற்றும் விருத்தாச்சலம் வட்டங்களுக்கு உட்பட 63 கிராமங்களில் உள்ள 23 ஏரிகள் நேரடி பாசன வசதி பெறுகிறது. இதன் கீழ்மட்ட கால்வாய் மூலம் 6767 ஏக்கர் நிலமும், மேல்மட்ட கால்வாய் மூலம் 17,292 ஏக்கர் நிலமும், மொத்தம் இதன் மூலம் 24,059 ஏக்கர் விவசாய நிலம் பாசன வசதி பெறுகின்றன. மொத்தம் இதன் மூலம் 24,059 ஏக்கர் விவசாய நிலம் பாசன வசதி பெறுகின்றன. தற்போது இந்த ஏரியில் 22.50 அடி தண்ணீர் உள்ளது. பாசன விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று இன்று முதல் பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிட தமிழக அரசு ஆணையிட்டுள்ளது. இந்நிலையில் இன்று 16ஆம் தேதி முதல் 120 நாட்களுக்கு 110 கன அடி வீதமும் வெலிங்டன் நீர்த்தேக்கத்தில் இருந்து பாசன நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. நிகழ்ச்சிக்கு பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் அருணகிரி மற்றும் திமுக நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டு பாசன நீரை மலர்கள் தூவி திறந்து வைத்தனர். இந்த பாசன வாய்க்காலில் தண்ணீர் திறந்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இதில் உதவி செயற்பொறியாளர் எத்திராஜலு, உதவி பொறியாளர்கள் சுதர்சன், பாஸ்கரன், உமா, திமுக நிர்வாகிகள், விவசாய சங்க பிரதிநிதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.